Hi hello friends, welcome to Thirumbi Paar channel. இன்னைக்கு ஒரு கச்சப் கிடாரி கன்று, ஒரு செவல வெள்ளை கிடாரி கன்று, இரண்டு தரமான கன்றுகள் விற்பனைக்காக வந்திருக்குங்க. வளர்ப்பு கன்றுகள்னா அவ்வளவு அழகான தரமான கன்றுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. இந்த கன்றுகள் பாருங்கள் எந்த அளவுக்கு தரமாக இருக்குன்னு சொல்லி கண்டிப்பாக வாங்கிக்காங்க. ஏன்னா தரமான வளர்ப்பு கன்று. ரேட்டும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மி ப்ரைஸ் தான். அதாவது இரண்டு கன்றுகளும் சேர்த்து மார்க்கெட் வேல்யூ முப்பத்தி ஐயாயிரம் ரூபா வருது. வீட்டில் விற்பனை செய்கிறதுனால முப்பதாயிரத்துக்கு தந்ததா சொல்லியிருக்காருங்க. இரண்டு கன்றும் பார்த்தீங்கன்னா ஒரே தரமாக ஒரே சேமாக இருக்கக்கூடிய கன்று தான். பாருங்கள், நல்ல நெட்வாட்டமாக நல்ல ஒரு லட்சணமாக இருக்குங்க. தண்ணி தீனிக்கும் நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காரு. கன்றுகளும் நல்ல கலர் விழுந்திருக்கு. செவல வெள்ளை கிடாரி கன்றுலாம் அதிகம் எங்கேயும் கிடைக்காது. கண்டிப்பாக பிடிச்சிருக்கிற பட்சத்தில் ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி பேசி வாங்கிக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். மாட்டுவாரி ராஜா ஒரு இடத்துல தான் இருக்குது. நீங்கள் நேரில் போய் பார்த்து பேசி வாங்கணும் அப்படின்னாலும் நீங்கள் போய் வாங்கிக்காங்க. சேலம் மாவட்டம் மகுடஞ்சாவடிக்கு பக்கத்தில் அழகப்பம்பாளையம் புதூர் என்ற பகுதியில் தான் விற்பனைக்காக இருக்குது. வேணுங்கிற பட்சத்தில் வாங்கிக்காங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா இரண்டு கன்றுகளுமே அவ்வளவு தரமாக இருக்குது. கண்டிப்பாக வாங்கிக்காங்க.